கடந்த முறை பேசும் பொழுது அந்தோலன் ஜீவி போராட்டத்தை பிழைப்பாக நடத்துபவர்கள், பாகிஸ்தான் ஏஜென்ட்டுகள், காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்றெல்லாம் பேசினார்கள். இந்த முறை அது எடுபடவில்லை. திட்டமிட்டு சீக்கியர்களை தனிமைப்படுத்த வேண்டும், சீக்கியர்களுக்கும் வங்காளிகளுக்கும் இடையில் ஒரு பிளவை உண்டு பண்ண வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அவர்கள் செய்கிறார்கள். எனவே இதுதான் அவர்களுடைய கடைசி ஆயுதம், மக்களை பிளவுபடுத்துவது. Modi அவருடைய உத்தரவின் பேரில் அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி இந்தந்த கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துதானே வந்து நம்மகிட்ட ரெவன்யூ ஸ்டாம்பு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதை முடியாதுன்னு சொன்னா இதை விட ஒரு ஏமாற்றுகின்ற அரசு உலகத்துல எங்கேயாவது இருக்க முடியுமா? கையெழுத்து போட்டு கொடுத்த டாக்குமெண்ட், துப்பாக்கி குண்டு பட்டு இறந்திருக்கிறாரு. அது துப்பாக்கி குண்டா, ரப்பர் குண்டா, அது என்ன குண்டு, எதனால் ஒரு மனிதன் இறக்க முடியும், என்ன குண்டு என்பது தெரியல. அது பூல குண்டு செஞ்சாங்களா, அதுல இறப்பாங்களா, அவங்க சொல்லட்டும். குண்டடிபட்டு இறந்து விட்டது இல்லை, படுகொலை. பதினைந்து பேர் இன்று இன்று மருத்துவமனையில படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இதற்கு இந்த ஒன்றிய அரசு, அதனுடைய ஏவல் நாயாக இருக்கக்கூடிய ஹரியானா அரசு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். சில விவசாயிகளினுடைய முதுகல சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா இருக்கக்கூடிய அத்தனை ஓட்டைகளை போட்டிருக்கக்கூடிய அளவிற்கு ஈவு இரக்கமில்லாத அந்த வேலையை ஹரியானாவினுடைய பாஜக போலீஸ் செய்கிறது, ஒன்றிய பாஜக அரசினுடைய உத்தரவின் பேரில் செய்கிறது. சோனிக் பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில குண்டுகள், அது என்ன, அந்த அதை போட்டாங்கன்னு சொன்னா அதிநவீன குண்டு, அது அதோடைய சத்தம் என்பது காதுகளை செவிடாக்கிவிடும். மூன்று விவசாயிகள் பார்வை இழந்து விட்டார்கள், பெல்லட் இன்ஜூரிஸ். எங்க மீது வந்து போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து காரை ஏற்றி கொண்டார ஒரு அந்த மந்திரி அஜய் மிஸ்ரா தேனி, அவருடைய சூட்சுமத்தின் அடிப்படையெல்லாம் அவர் மகன் கொண்டது. இன்றைய தினம் வரை அவர் பதவியில் இருக்கிறார், அவர் டிஸ்மிஸ் செய்யப்படணும். கேலரியில உட்கார்ந்துகிட்டு சேர்ல உட்கார்ந்து கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. போராடுவது நமது விவசாயிகள், கோரிக்கைகள் நமது கோரிக்கைகள், நம்முடைய நிறைவேற்றப்படாமல் இருக்க படாத அந்த ஒன்றிய அரசு இவர்களை அடக்குகிறது என்று சொல்லும் பொழுது நாம இதற்கு நமக்கும் பங்குள்ளது, இதில் கலந்து கொள்வதற்கு. பஞ்சாபிலிருந்து ஹரியானா வருவதற்கான தடையை விதித்திருக்கிறார்கள். ஹரியானாவில் உள்ள விவசாயிகள் திரண்டெழுந்து டெல்லியினுடைய அந்த எல்லையை நோக்கி செல்வார்கள், உத்தரப்பிரதேசத்திலிருந்து டெல்லியை நோக்கி செல்வார்கள். எப்படியாவது எங்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இந்த காட்டாட்சியை, இந்த அடக்குமுறையை நீடிக்க விடக்கூடாது என்பதிலே நாங்கள் குறியாக இருக்கிறோம். அந்த இளம் விவசாயினுடைய தியாகம் வீண் போகக்கூடாது என்பதிலும் நாங்கள் குறியாக இருக்கிறோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு சம்யுக்த கிசான் மோர்ச்சா, அதாவது ஐக்கிய விவசாயிகள் முன்னணியினுடைய தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் K Balakrishnan இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தொடர்.
விவசாயிகள் ஹரியானா பஞ்சாப் எல்லையில கடந்த ஏழு எட்டு நாட்களாக இன்னைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது ஒரு அடக்குமுறை ஏவப்பட்டிருக்கு. நேற்று நடைபெற்ற நிகழ்வு பற்றி விளக்குங்க, என்ன நடந்துச்சு?
தொடர்ந்து ஆறு நாட்களாகவும் அந்த போராடுகின்ற போராடுகின்ற இந்த என்னன்னு சொன்னால் கடந்து போவதற்கு முயற்சிக்கிறாங்க. ஹரியானா ஊடாக சென்று டெல்லியை அப்படிதான் அடைய முடியும் பஞ்சாப் விவசாயிகள். அந்த பாதையை அவர்கள் அடைப்பதற்கு ஹரியானாவுக்குள்ள நுழையக்கூடாது என்கின்ற நோக்கத்தோடு கடந்த ஆண்டு போராட்டத்தின் போது வந்து டெல்லி எல்லையில செய்த அதே வேலையை இன்று ஹரியானா எல்லையில செய்கிறாங்க. பஞ்சாப் விவசாயிகள் உள்ளே நுழைந்து விடக்கூடாது என்றதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. கடந்த ஆண்டு செய்ததை விட மிக பன்மடங்கு வந்து பல்வேறு அடுக்குகளாக இன்றைக்கு அந்த ஆணியை வைக்கிறது, கர்டரை வைக்கிறது, இதெல்லாமே செய்திருக்கிறாங்க. இதை தாண்டி அவர்கள் வந்து அந்த இன்றைக்கு அந்த டிராக்டர்கள் மூலமாக விவசாயிகள் அதற்கேற்ற இவர்களும் ஆயத்தப்படுத்தி, ஏன்னா போராட்டக்காரர்கள் அவர்களும் அவருடைய குழந்தைகளும் பொறியியலாக வல்லுநர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் வந்து ஒரு கணிசமான அளவிற்கு என்ன நிறைய பணக்கார விவசாயிகள் இருக்கிறார்கள், நடுத்தர விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருக்குமான கோரிக்கை தான் இன்று இருக்கிறது. அந்த டிராக்டர் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகள்ட்டையும் ஒரு டிராக்டர் இருக்கு. அவங்க அந்த டிராக்டரை தகுந்தபடி மாற்றி அமைப்பதற்கான பொறியமைவு, என்ஜினியரிங் படிப்பு அந்த அவங்ககிட்ட இருக்கு. அதை அந்த ஆணிகளெல்லாம் எடுப்பதற்கான எல்லா வாய்ப்புகள்லையும் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இந்த காவல்துறை என்பது அவர்கள் மேலே ரப்பர் புல்லட்டை தண்ணி பீச்சி அடிக்கிறது.
இந்த இடத்துல ஒரு கேள்வி. இப்போ எல்லாருமே வந்து ஒரு சில போட்டோக்களை வந்து பரப்புறாங்க, குறிப்பா பாஜகவுடைய ஆதரவாளர்கள். என்னன்னா, இப்படிப்பட்ட நவீன இயந்திரங்களை வச்சிருக்கிறாங்க, சொகுசு கார்களை வச்சிருக்கிறாங்க, இதை வைத்துக்கொண்டு இவங்க வந்து எல்லையை கடக்க முற்படுற முற்படுறாங்க, இவங்கெல்லாம் விவசாயிகளா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
சொகுசுக்காரர்கள் எத்தனை பேர் வச்சிருக்கிறாங்க? அங்கே வந்து லட்சக்கணக்கான பேர் அங்கே வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் சொகுசுக்கார்கள் வந்து ஒரு ஐந்தாறு பேர்கிட்ட இருக்கும் அல்லது பத்து பேர்கிட்ட இருக்கும், இருபது பேரிடனே வைத்துக் கொள்வோம். ஆனால் டிராக்டர்கள் சாதாரணமாக அஞ்சு ஏக்கர் வைத்திருக்கிற எல்லாரிடமும் அந்த டிராக்டர்கள் இருக்கு. எனவே டிராக்டர்கள் வருகிறார்கள். அந்த டிராக்டர்ல வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்திலையும் உள்ள விவசாயிகளிடம் டிராக்டர் இருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு பஞ்சாப்ல ஒரு கூடுதலான ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து என்ஜினியரிங் பொறியியல் அந்த துறையிலையும் அவர்கள் வல்லுநர்களாக இருப்பதால் இம்ம உடனடியாக அந்த டிராக்டரை எந்த தேவைக்காக மாற்றி அமைக்கணுமோ அதை மாற்றி அமைச்சுக்கிடுறாங்க. அந்த டிராக்டர்ல வராங்க. இன்னும் ஏழை விவசாயிகள், கூலி விவசாய தொழிலாளர்கள், கூலி விவசாயிகள் இருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்கள் டிராக்டர் கிடையாது. அவங்க இந்த டிராக்டர்கள் பின்னால் உள்ள ட்ராலி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு டிராக்டர்ல பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட்டமா கொடியேற்றிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இது பணக்கார விவசாயிகளாக இருந்தாலும் அல்லது நடுத்தர விவசாயிகளாக இருந்தாலும் அந்த துன்பங்களை பொறுத்து கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்று எத்தனை பேர் வந்து பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் சொல்லக்கூடிய சொகுசுகார்களில் வரக்கூடியவர்கள் தயாராக இருக்கிறார்கள். ஐந்து பத்து பேர் இருப்பார்கள். அதை மட்டுமே மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து ஒரு ஃபோக்கஸ் செய்து அதை பிரதானப்படுத்தி இந்த ஊடகங்கள் பேசுகின்றன. கடந்த முறை பேசும் பொழுது அந்தோலன் ஜீவி போராட்டத்தை பிழைப்பாக நடத்துபவர்கள், பாகிஸ்தான் ஏஜென்ட்டுகள், காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்றெல்லாம் பேசினார்கள். இந்த முறை அது எடுபடவில்லை.
விவசாயிகளை வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு போராடிய விவசாயிகளை பாஜக தரப்பினர் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நீட்சியாக மேற்கு வங்கத்துல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு டர்பன் அணிஞ்சிருக்கிறாரு. அவரை பார்த்து பாஜகவினர் வந்து தீவிரவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு போராடக்கூடிய விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதனுடைய ஒரு நீட்சியா அதை பார்க்கலாமா?
தமிழகத்துல ஒரு நம்ம ஒரு அதிகாரி இருக்காரு, வந்து அவர் அநேகமாக விவசாய அதிகாரியா இருந்தார், செக்ரட்டரியா இருந்தார். இன்றைய சென்னையில உள்ள உயர் அதிகாரியா இருந்திருக்காரு, ஒரு சிங்.
பேடி.
ஆ ஆமா.
ம்.
அப்போ அவரை பார்த்து இவர் வந்து விவசாய தீவிரவாதியா காலிஸ்தானியான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாடு அவ்வளவு ஒரு வளர்ந்த நிலையில இருக்கு. இல்லை எல்லா மாநிலங்கள்லயும் இது போன்ற அதிகாரிகள் இருக்கிறாங்க. அங்க இராணுவத்துல இருக்கிறாங்க, காவல்துறையில இருக்கிறாங்க.
ராணுவத்துல இருக்கிறாங்க, காவல்துறையில இருக்கிறாங்க. ம்.
அப்போ இந்த சந்தர்ப்பத்துல வந்து அந்த பாஜகவுல சேர்ந்த அந்த நபர் சொல்றாருன்னு சொன்னா அவர் வந்து தவறுதலாக சொல்லவில்லை, முட்டாள்தனமாக சொல்லவில்லை. திட்டமிட்டு சீக்கியர்களை தனிமைப்படுத்த வேண்டும், சீக்கியர்களுக்கும் வங்காளிகளுக்கும் இடையில் ஒரு பிளவை உண்டு பண்ண வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அவர்கள் செய்கிறார்கள். எனவே இதுதான் அவர்களுடைய கடைசி ஆயுதம், மக்களை பிளவுபடுத்துவது. வட இந்தியா முழுக்க இந்த பிரச்சாரம் நடக்கிறது.
நேற்று நடைபெற்ற நிகழ்வு காவல்துறை எது மாதிரியான ஒரு அடக்குமுறையை ஏவி இருக்கு, அதை விவசாயிகள் எப்படி சமாளிக்கிறாங்க?
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ட்ரோன்கள் மூலமாக கண்ணீர் புகை குண்டை வீசுறாங்க. அதுபோல வந்து தண்ணீரை, வாட்டர் கேனன் சொல்லக்கூடிய தண்ணீரை வந்து பீச்சு அடிக்கிறாங்க. அதையும் இவர்கள் பொறுத்து கொண்டு வலுவாக நிற்கிறார்கள். ரப்பர் புல்லட்டு இன்று சில படங்கள்ல பார்த்தீங்கன்னா சில விவசாயிகளினுடைய முதுகல சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா புள்ளி புள்ளியா இருக்கக்கூடிய அத்தனை ஓட்டைகளை போட்டிருக்கக்கூடிய அளவிற்கு ஈவு இரக்கமில்லாத அந்த வேலையை ஹரியானாவினுடைய பாஜக போலீஸ் செய்கிறது, ஒன்றிய பாஜக அரசினுடைய உத்தரவின் பேரில் செய்கிறது என்று சொன்னால் இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து சோனிக் பாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில குண்டுகள், அது என்ன, அந்த அதை போட்டாங்கன்னு சொன்னா அதிநவீன குண்டு, அது அதோடைய சத்தம் என்பது காதுகளை செவிடாக்கி விடும். மூன்று விவசாயிகள் பார்வை இழந்து விட்டார்கள், பெல்லட் இன்ஜூரிஸ்.
பெல்லட் குண்டு பயன்படுத்தல, ரப்பர் குண்டு தான் பயன்படுத்துறோம் அப்படின்றாங்க.
நேற்று வரைக்கும் கூட முடிந்தவரை யாரும் இறக்கவில்லை என்று சொன்னாங்க.
ஆனால் இறந்து விட்டு தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து இன்றைக்கு அதை வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய நிலைமை. இப்போ இந்த அரசு சொல்வது எல்லாமே பொய். இதுவரை கடந்த போராட்டத்துல விவசாயிகளுடைய அந்த போன ஆண்டு போராட்டத்துல எத்தனை பேர் செத்தார்கள் என்ற கணக்கு அவர்கள் எங்களிடம் கிடையாது, அத்தனை பேர் இல்லை என்று சொன்னார்கள். நாம் சொன்னோம் எழுநூத்தி இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட அந்த ஒரு அஞ்சு ஆறு முன்ன பின்ன இருக்கும். இன்று வரை நாம் வந்து அதுல தெளிவாக இருக்கிறோம். எனவே இந்த அரசு சொல்வதெல்லாம் பொய். இன்னொரு உதாரணம், Modi அவருடைய உத்தரவின் பேரில் அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரி இந்தந்த கோரிக்கைகளை நாம் நிறைவேற்றப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துதானே வந்து நம்மகிட்ட ரெவன்யூ ஸ்டாம்பு போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதை முடியாதுன்னு சொன்னா இதை விட ஒரு ஏமாற்றுகின்ற அரசு உலகத்துல எங்கேயாவது இருக்க முடியுமா? கையெழுத்து போட்டு கொடுத்த டாக்குமெண்ட். எனவே இந்த அரசு சொல்லுவதை இந்த அரசு சொல்லுவதை அப்படியே எடுத்துக்கொண்டு ஊதி பெருக்குகின்ற கோடி மீடியா சொல்லுவதை நான் நம்புவதற்கில்லை. பொதுமக்கள் இதுவற்றை நம்புவதற்கான அவசியமும் தேவையும் இல்லை.
தண்ணீர் பீச்சி அடிக்கிறோம், மற்றபடி ரப்பர் புல்லட்டை தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு அரசு தரப்பு சொல்லுது. ஆனால் உயிரிழப்பு அப்படின்னு நடந்திருக்கு. அந்த உயிரிழப்பு எப்படி நடந்தது? யார் உயிரிழந்தது?
ஒரு இளைஞன், அந்த இளைஞனுடைய பெயர் சுப்கரன் சிங், இருபத்தி மூணு வயசு, பட்டிண்டா மாவட்டத்தில் உள்ள பல்லோ கிராமத்தில் உள்ள ஒரு இளைஞன் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு.
ஒரு விவசாயி, அவர்
ஒரு இளம் விவசாயி, அவங்க தகப்பனார் விவசாயி, அந்த கிராமத்தில் உள்ள எல்லா விவசாயிகளும் வந்திருக்கிறாங்க. பட்டிண்டா மாவட்டத்தில் உள்ள பல்லோ கிராமத்தில் உள்ள அந்த விவசாயி துப்பாக்கி குண்டு பட்டு இறந்திருக்கிறாரு. அது துப்பாக்கி குண்டா, ரப்பர் குண்டா, அது என்ன குண்டு, எதனால் ஒரு மனிதன் இறக்க முடியும்? நாங்கள் அடுத்த கட்டமாக ஜுடிஷியல் என்கொயரி கூட கேட்கக்கூடிய அளவில் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கிறோம். அது இன்றைய கூட்டத்தில் தெரியும். எனவே ஒரு விவசாயி தலையில் குண்டடிபட்டு, என்ன குண்டு என்பது தெரியல, அது பூவில் குண்டு செஞ்சாங்களா, அதுல இறப்பாங்களா, அவங்க சொல்லட்டும். ஆனால் இறந்து விட்டார் என்பதுதான் உண்மை.
குண்டடி போட்டு இறந்திருக்காரு, இளம் விவசாயி.
குண்டடிபட்டு இறந்து விட்டார். இது காவல்துறை படுகொலை செய்திருக்கிறது. குண்டடிபட்டு இறந்து விட்டது இல்ல, படுகொலை. பதினைந்து பேர் இன்று இன்று மருத்துவமனையில படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். இதற்கு இந்த ஒன்றிய அரசு, அதனுடைய ஏவல் நாயாக இருக்கக்கூடிய ஹரியானா அரசு பதில் சொல்லிதான் ஆக வேண்டும்.
காவல்துறை தரப்புல கூட பாதிப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காவல்துறை மீது தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
பல இடங்கள்ல வந்து இந்த என்கவுண்டர் போலீஸ் பண்ணும் பொழுது சினிமாக்குள்ள கூட பார்த்துருக்குறோம், வந்து அவர்களே வந்து கையில ஒரு சுண்டு விரல கணுக்காலில் வந்து ஒரு கையை கட்டிக்கிட்டு ஆஸ்பத்திரியில போய் படுத்துக்கிட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு என்கவுண்டர் சுட்டு கொண்டதுக்கு அப்புறம் இது போன்ற விஷயங்கள் எங்களுக்கு நடந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. அதனால அவர்கள் சொல்வதெல்லாம் ஒரு செய்தி அல்ல.
விவசாயிகள் ஆனா கட்டுக்கோப்போடு தான் இருக்கிறாங்க.
மிக கட்டுக்கோப்புடன் இருக்கிறார்கள். ஆனா இந்த ஆங்கிலத்துல சொல்லுவாங்க ஹெல்டர் அண்ட் ஸ்கெல்டர் ஷெல்டர்மாங்க. அதாவது அடிச்சு விரட்டும் பொழுது கட்டுக்கோப்பாக இருந்தாலும் அங்கேயும் இங்கும் ஓடத்தானே செய்வார்கள். தன்னுடைய அடிக்கு பயந்து, அடி வலிக்கு பயந்து, பயந்து என்று சொல்லுவதை விட அதை தாங்க முடியாமல் ஓடத்தானே செய்வார்கள், மனிதர்கள் தானே. அப்படி ஓடும் பொழுது அவர்கள் மீது எது வேணாலும் அவர்கள் செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், வன்முறையை ஏவி கொண்டிருக்கிறார்கள். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே போர்க்களம் மாதிரி இருக்குங்க. சி சைனாவில இருந்து ஒரு எதிரி நாடாக கருதப்படக்கூடிய சீனாவில இருந்து வரும் பொழுது இந்த ஆணைகளை வைப்பதற்கு இந்த அரசுக்கு துப்பில்லை, பாகிஸ்தான் எல்லையில் வைப்பதற்கு துப்பில்லை. இந்திய நாட்டினுடைய மக்களுக்கு, சோறு போடுகின்ற மக்களுக்கு அந்த விவசாயிகள் வரக்கூடாது, டெல்லியை நோக்கி வரக்கூடாது என்பதற்காக இந்த ஆணி படுக்கையை வைக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட கொடுமையான அரசு. விவசாயிகள் போராடுகிறான்னு சொன்னா ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுகிறார். அப்ப அவர்கள் போராட வேண்டிய இடம் என்ன? சென்னைக்கு வந்தா போராடுவார்கள், திருவனந்தபுரத்துக்கு வந்து போராடுவார்களா? டெல்லியை வந்துதான் போராடுவார்கள். ஒன்றிய அரசினுடைய தலைநகரமாக இருக்கிறது. அங்கே உனக்கு இடம் தர மாட்டேன் என்று சொன்னால் அங்கே ஏதாவது ஒரு இடத்தை ஒதுக்கி கொடுக்கட்டும். கடந்த ஆட்சியின் போது அந்த எல்லா ஊழலுக்கு எதிரான போராட்டம் நடந்த பொழுது அங்கே ஒரு மிகப்பெரிய மைதானத்தை ஒதுக்கி கொடுத்தார்கள். பல நாட்கள் அங்கே அமைதியான போராட்டம் நடந்தது. இந்த அரசு கொடுக்க வேண்டும். ஆனால் டெல்லிக்குள் வரக்கூடாது என்பதில் இவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். உங்கள் போராட்டம் நடத்தவிடக்கூட மாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த போராட்டத்தை நடத்துவதில் மறைமுகமாக Modi க்கும் இதுக்கு ஒரு விருப்பம் இருக்கிறதோ என்கின்ற ஒரு கேள்வியும் நான் எழுப்புகிறேன்.
இது எதன் அடிப்படையில் அதை சொல்றீங்க?
ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வரப்பொழுது, இந்த தேர்தல் வரப்போ வர்ற நேரத்துல வந்து இந்த போராட்டத்துக்கு முன் வர வருதுன்னு வரக்கூடிய சூழ்நிலை. இன்னும் ஒரு மாதம் ஒரு நூறு நாள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம், அந்த கோரிக்கைகள் அந்த கோரிக்கைகள் அடிப்படையில் மாறாமலே இருக்கிறது. எஸ்கேஎம் மாறாமல் இருக்கிறது, நிறைவேற்றப்படவில்லை, அது உண்மை.
நிறைவேற்றப்படாமலே இருக்கு. ம்
அப்ப இவ்வளவு நாட்கள் அந்த கோரிக்கையை உயிரோடு வைத்திருந்து நிறைவேற்றாமல் வைத்திருந்து இந்த போராட்டம் நடக்கட்டும் நடக்கட்டும், மூன்று ஆண்டுகள் நடக்கட்டும், இருபத்தி நாலு வரை நடக்கட்டும் என்று ஒரு மனிதன் எதிர்பார்த்து ஒரு அரசு எதிர்பார்க்கிறது என்று சொன்னால் இதனுடைய பின்னணி என்ன? ஒருவேளை R S S இந்த சூழ்ச்சியா, பிஜேபியினுடைய சூழ்ச்சியா எங்களுக்கு தெரியவில்லை.
பிஜேபியோட உள் முரண்பாடுன்றீங்களா?
உள்முரண் இருக்கலாம். ஏனென்றால் அவர்களுக்குள்ளேயே இன்று பல்வேறு ஒருவரை ஒருவர் என்று வீழ்த்துவதிலே அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இவர் மீது மட்டும்தான் கேமரா இருக்க வேண்டும் என்பதில் இவர் தெளிவாக இருக்கிறார். எனவே எனக்கு புரியவில்லை. ஆனால் ஒன்று, இந்த இருபத்தி நாலு இந்த தினம் இந்த போராட்டம் நடைபெறுவது வரை காரணம், நடைபெறுவதற்கு காரணம் பிரதமர் Modi தான் காரணம், Modi யினுடைய அரசு தான் காரணம். மூன்று வருடங்கள் எடுத்திருக்கின்றன.
இதற்கிடையில பேச்சுவார்த்தை நடந்துச்சு. பதிமூன்றாம் தேதி அவர்கள் அந்த போராட்டத்தை தொடங்கியதுக்கு பிறகும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில அவங்க அரசு தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க? இன்னைக்கு மீண்டும் கூட பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்கிறாங்க. பேச்சுவார்த்தையில என்ன நடந்துச்சு?
பேச்சுவார்த்தையில இவங்க கோரிக்கைகள் வைத்த எம்எஸ்பி அப்படின்னு சி டூ பிளஸ் ஃபிஃப்டீன், அதாவது மீண்டும் வந்து என்ன செலவாகிறதோ ஒரு விவசாயிக்கு அதோட ஐம்பது விழுக்காடு, அதாவது சொல்றதா இருந்தால் ஒன்றை மடங்கு விற்பதற்கான அந்த சட்டத்தை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். அதுதான் முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை வந்து எல்லா கடனையும் ஒரு முறை ரத்து செய்ய வேண்டும்.
ஒரே ஒரு முறை தான் கேட்கும்.
ஒரு முறை தான் கேட்கிறோம். அதாவது ஏனென்று சொன்னால் இந்த இவ இந்த எங்களுக்கு இந்த பணம் கிடைக்காததுனால தான் நாங்கள் கடன் வாங்குறோம்.
அதாவது எம்எஸ்பி நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அடுத்து கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்காது.
கடன் தேவையில்லை, நியாயமான விலை கிடைக்கிறது.
ஏன்னா அவர்களுடைய விளைபொருளுக்கு நியாயமான விலை கிடைச்சிரும்.
எனவே அந்த ஸ்லேட்டை கிளீனா எல்லாத்தையும் அழிச்சிடுற மாதிரி எம்எஸ்பி நீ கொடு, இங்கு கடனை வந்து எங்களுக்கு அழிச்சிரு, இல்லாட்டா நீ கொடுத்து இந்த கடனுக்கே நாங்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கைகள். அதுக்கப்புறம் மின்சாரம் அந்த சட்ட திருத்தம் இருக்கே, அதை வந்து எல்லா ஐந்து மாநிலங்களில், குறிப்பாக இன்னும் இந்தியா முழுக்க உள்ள மாநிலங்களில் மின்சாரத்துறை வந்து ஆணையத்தின் கீழே இருக்கு, நம்முடைய அரசு உடைய பொதுத்துறையின் கீழே தமிழ்நாட்டில் உள்பட. அப்போ இந்த மின்சாரத்துறை என்பது லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் வந்து அதற்கான கம்பி அந்த வடங்களை போட்டு வந்து நம்முடைய நம்முடைய பணத்துல வந்து செய்து வச்சிருக்கத இதை வந்து தனியார் கையில கொடுப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்கிறார்கள் என்று சொன்னால், இது நாளைக்கு இன்றைக்கு நூறு யூனிட் வரைக்கும் நமக்கு வந்து ஏழைகளுக்கு வந்து இன்றைக்கு நம்ம இது கிடையாது, கட்டணம் கிடையாது. அதே மாதிரி விவசாயிகளுக்கு வந்து இன்னைக்கு மின்சாரத்திற்கு கட்டணம் கிடையாது. இதெல்லாம் இனிமேல் இருக்க போவதில்லை தனியாரிடம் போனா. ஏன்னா அரசாங்கத்திற்கு ஒரு தேவை இருக்கிறது, மக்களுக்கான அரசு என்று நிரூபிப்பதில் என்று ஆட்சி செய்வதில் தனியாருக்கு அந்த தேவை இல்லை. எனவே அந்த ஒரு கோரிக்கை இருக்கிறது. அந்த மின்சார துறை அந்த சட்டத்தை நிறைவேற்றப்பட்ட சட்டம் ஸ்டாண்டிங் கமிட்டி முன்னால் இருக்கு, நிலைக்குழு முன்னால, அதை அமல்படுத்தக்கூடாது, ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை. எங்க மீது வந்து போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது வந்து காரை ஏற்றி கொண்டார ஒரு அந்த மந்திரி அஜய் மிஸ்ரா தேனி, அவருடைய சூட்சுமத்தின் அடிப்படையெல்லாம் அவர் மகன் கொண்டது. இன்றைய தினம் வரை அவர் பதவியில் இருக்கிறார், அவர் டிஸ்மிஸ் செய்யப்படணும். இது போன்ற கோரிக்கைகள் இருக்க, இந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து. இன்றும் அந்த கோரிக்கைகள் தான். அப்படி இவர்களும் இந்த எஸ்கேஎம் பொலி நான் பொலிட்டிக்கல் என்கின்ற அந்த அமைப்பு உண்மையிலேயே சொல்றதாக இருந்தா இந்த நடைபெறுகிற போராட்டத்துக்கு நாங்கள் அறைகோல் கொடுக்கல. ஆனால் இந்த போராட்டத்தில் அவர்கள் வைத்திருக்கிற கோரிக்கைகள் அந்த பழைய நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளைத்தான் இவர்களும் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த போராட்டத்தினுடைய நியாயம் மிகவும் சரியானது, அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கோ இவர்கள் மீது நடத்தப்படுகின்ற அடக்குமுறையை எஸ்கேஎம் கடுமையாக வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு இளம் விவசாயியை கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் நாடு தழுவிய அளவிலே பதினாறாம் தேதி இந்தியாவில் உள்ள அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் எஸ்கேஎம்மும் அறைகூவல் கொடுத்து கிராமிய பந்து நடத்தியது.
அது எப்படி நடந்தது? அது சிறப்பா நடந்ததுங்களா?
மிகச்சிறப்பாக நடந்தது. இந்தியா முழுக்க வந்து அந்த கிராமிய பந்து, அதே மாதிரி வந்து தொழிற்சங்கத்தை நடத்திய அந்த பொது வேலை நிறுத்தம் சென்னையில கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு மேல வந்து இன்றைக்கு கை கைதானார்கள். நாங்கள் தோழர் ஷண் எல்பிஎஃப்ஐ சேர்ந்த சண்முகம் மற்றும் சிஐடியு, ஏஐடிசி எல்லா தோழர்களும் கைதாகி வந்து இங்கே இருந்தோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க எல்லாம் கைதானார்கள். பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், பல மாநிலம், எல்லா மாநிலங்களையும் ஸ்டாண்ட் ஸ்டில்னு சொல்வாங்க, ஸ்தம்பித்த நிலையில் அடைந்து விட்டது. இந்த போராட்டத்தினுடைய, இந்த பந்தினுடைய வெற்றியின் காரணமாக மீண்டும் தலைவரி உன்மத்தம் பிடித்தது என்று சொல்வார்கள். அதுபோல இந்த ஒன்றிய அரசிற்கு வெறியேறிய நிலையிலே தான் இந்த அடக்குமுறையை கட்டுவிழ்த்து விட்டிருக்கிறார்கள்.
அடக்குமுறைன்றது
நீடிக்கப் போவதில்லை, அதை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை.
இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்டத்துல எஸ்கேஎம் உடைய ஒரு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு நடக்குது. இந்த கூட்டத்தினுடைய பின்னணி என்ன?
இந்த போராட்டத்தில் நேரடியாக நாங்கள் இதற்கு அறைகூவல் கூடல், அவ்வளவுதான்.
அறைகூவல் விடலை.
ஆனால் இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் விட்டவர்களுடைய அந்த நோக்கத்தை தாண்டி இந்த போராட்டம் வலிமையான போராட்டமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் பக்கத்துல கேலரியில உட்கார்ந்துகிட்டு சேர்ல உட்கார்ந்து கொண்டு இதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. போராடுவது நமது விவசாயிகள், கோரிக்கைகள் நமது கோரிக்கைகள், நம்முடைய நிறைவேற்றப்படாமல் இருக்க படாத அந்த ஒன்றிய அரசு இவர்களை அடக்குகிறது என்று சொல்லும் பொழுது நாம இதற்கு நமக்கும் பங்குள்ளது, இதில் கலந்து கொள்வதற்கு என்ற அடிப்படையில் தான் நாம் இந்த தொழிலாளர்களோடு சேர்ந்து இந்த இதை நடத்தணும். இன்னும் இந்த காட்டாட்சி, இந்த அடக்குமுறைகளை எதிர்த்து கண்டன குரல் எழுப்பியிருக்கிறோம். இன்றைய தினம் சூழ்நிலை எங்களுடைய தலைவர்களெல்லாம் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். எனவே இதை நாம் என்ன செய்வது? எஸ்கேஎம் என்கின்ற அந்த பழைய அமைப்பு, அந்த டெல்லியில் போராட்டத்தை நடத்திய அமைப்பு இன்று அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கான அறைகூவலை கொடுத்திருக்கிறது. பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், சட் சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் போன்ற பக்கத்து மாநிலங்களில் உள்ள எல்லா தலைவர்களும் அங்கே கூடுகிறார்கள். வர முடியாத தமிழ்நாடு, ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இணையவழி மூலம் பங்கு பெறுகிறார்கள். இன்று இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த கூட்டத்தில் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம், இந்த போராட்டத்துல எல்லா விவசாயிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறைகூவல் விடுக்கும் பட்சத்துல அந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெற்ற அந்த போராட்டத்திற்கு இணையாக ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இது மாறுமா?
அதை விட கூடுதலான வேகத்தோடு நடைபெறும். காரணம், இந்திய நாட்டு உழைக்கும் வர்க்கமாக இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கமும் இணைந்தே செல்கிறது. இரட்டைக்குழல் துப்பாக்கி போல இன்று விவசாய வர்க்கமும் தொழிலாளி வர்க்கமும் இணைந்தே பல போராட்டங்களில் இன்று நடத்தி கொண்டிருக்கின்றது. இதைவிட வீரியமிக்க போராட்டமாக பஞ்சாபிலிருந்து ஹரியானா வருவதற்கான தடையை விதித்திருக்கிறார்கள். ஹரியானாவில் உள்ள விவசாயிகள் திரண்டெழுந்து டெல்லியினுடைய அந்த எல்லையை நோக்கி செல்வார்கள். உத்தரப்பிரதேசத்திலிருந்து டெல்லியை நோக்கி செல்வார்கள். எனவே இன்னும் மிகப்பெரிய போராட்டத்தில் இவர் அறைகூவல் கொடுக்கும் பட்சத்தில் இன்று மாலை பார்ப்போம். ஒரு சரியான அறைகூவலை கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்றால் எங்களுடைய தோழர்களுடைய உணர்வு மட்டம் அந்த நிலையிலே இருக்கிறது. எப்படியாவது எங்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுக்க வேண்டும் ஒன்று. இரண்டாவது, இந்த காட்டாட்சியை, இந்த அடக்குமுறையை நீடிக்க விடக்கூடாது என்பதிலே நாங்கள் குறியாக இருக்கிறோம். அந்த இளம் விவசாயினுடைய தியாகம் வீண் போகக்கூடாது என்பதிலும் நாங்கள் குறியாக இருக்கிறோம்.
இப்போ எல்லாருமே இந்த போராட்டம் பொறுத்த வரைக்கும் ஏதோ பஞ்சாப்ல நடக்குது, ஹரியானால நடக்குது அப்படின்ற மாதிரி மற்ற மாநிலங்கள்ல, குறிப்பாக தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சாதாரண மக்களினுடைய எண்ணமாக இருக்கு. இப்போ பஞ்சாபில் இருக்கக்கூடிய, ஹரியானாவில், உத்தரப்பிரதேசத்தில் போராடக்கூடிய விவசாயிகள் முன்வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களினுடைய கோரிக்கை தான் அப்படின்றத எப்படி நீங்க புரிய வைக்க போறீங்க? அது உண்மையில் மக்களுடைய கோரிக்கையா? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
நாங்கள் புரிய வைத்திருக்கிறோமா இல்லையா என்பதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்வது? நீங்கள் தொலைக்காட்சியை பார்க்கிறீர்கள். தொலைக்காட்சியில் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆம் என்று சொல்லுகிறீர்கள், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லுகிறீர்கள். இந்த தொலைக்காட்சியை இயக்குவது கார்பரேட்டுகளுடைய ஊடகங்கள். எனவே அவர்கள் சொல்வது அல்ல விஷயம். தொழிற்சங்கங்கள், இந்தியாவில் உள்ள அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இந்த பிரச்சனையை முன்னெடுத்து செல்கின்றன. இந்தியாவில் உள்ள அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்களும் முன்னெடுத்து செல்கின்றன. இன்று மற்ற மாநிலங்களில் உள்ள எல்லா தொழிலாளர்களும் இன்றைக்கு தேதியில பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய உறுப்பு அமைப்பு பல்வேறு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சிபிஎம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சிபிஐ, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் எஸ்யூசிஐ, சிபிஎம், பல்வேறு விவசாய சங்கங்களிலுடைய தலைவர்களுக்கு அவர்களுடைய நம்ம எங்களுடைய தோழர்களிடமிருந்து விவசாயிகளிடமிருந்து போன் வந்துகிட்டு இருக்கு. என்ன நீங்க இன்னும் நம்ம ஏதாவது செய்தாகணும், அவர்களுக்கு ஆதரவாக ஏதாவது செய்யுங்கள் என்று விவசாயிகள் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தோழர்கள் அங்க பாதிக்கப்படுகிறார்கள் என்று ஒன்று. ரெண்டாவது, தொலைக்காட்சியில கூட நீங்க பார்த்திருப்பீங்க, தவிர்க்க முடியாம சில காட்சிகளை காமிக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்துல முசாஃபர்பூர்ல, இன்னும் லக்னோல பல இடங்கள்ல விவசாயிகள் மாவட்ட ஆட்சியருடைய அந்த கேட்டு மூடி இருந்த கேட்டை வந்து டிராக்டர் கொண்டு இடிச்சு உள்ளுக்கு போய் அங்க ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய நிலைமையில இருக்கும் பொழுது பஞ்சாபில் மட்டுமே இந்த போராட்டம் நடக்கிறது என்று எப்படி ஐயா நீங்கள் சொல்ல முடியும்? இன்று கூட தமிழ்நாட்டில் நாங்கள் அறைகூவல் கொடுத்திருக்கிறோம் எஸ்கேஎம் சார்பாக.
அப்ப இந்த கோரிக்கைன்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தக்கூடிய தேவையான ஒரு கோரிக்கை, கரெக்டுங்களா?
எஸ்கேஎம் வைத்திருக்கிற கோரிக்கை விவசாயிகளுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்குமான கோரிக்கைகளாக வைத்திருக்கிறோம். முன்னெடுத்திருக்கிற கோரிக்கைகள் விவசாயிகளுக்கான கோரிக்கைகள். அந்த கோரிக்கைகளிலே இன்னும் நாங்கள் வைத்திருப்பது வந்து கார்பரேட்டுகளுக்கும் ஒன்றிய அரசுக்கும் இடையிலுள்ள அந்த கள்ளக்கூட்டை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிறத முக்கியமாக வைத்திருக்கிறோம். நிலங்களை கார்பரேட்டுகளிடம் கையகப்படுத்துவதற்கு எதிரான நாங்கள் கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். வேலையில்லா திண்டாட்டம் பற்றி நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இது அனைத்து மக்களுக்குமான கோரிக்கை. விலைவாசி ஏற்றத்தை எதிர்த்து நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். மக்களினுடைய ஒற்றுமை குறித்து நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். எனவே அனைத்து மக்களுக்குமான கோரிக்கையை விவசாயிகள் மட்டுமில்லை, எங்களோடு இன்று இணைந்து சரிக்கு சரியாக நின்றிருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் தொழிலாளிகளும் இன்று அந்த கோரிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இதை தாண்டி மக்கள் என்பவர்கள் யார்? விளக்கவும்.
இந்த போராட்டத்தை வந்து ஆக்சுவலா பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசு தூண்டி விடுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பதில் என்ன?
கடந்த முறை போராட்டத்தின் போது இந்த செய்தியை நான் சொல்லியாக வேண்டும். டெல்லியினுடைய எல்லையிலே லட்சக்கணக்கான விவசாயிகள் அனைத்து அந்த எல்லைகளிலும் குவிந்திருக்கும் பொழுது ஒன்றுமே இயலாமல், இந்த போராட்டத்தை கலைக்க முடியாமல் ஒன்றிய அரசு உச்சநீதிமன்றத்திடம் சென்று இவர்களுடைய போராட்டத்தை நீங்கள் த அதாவது இல்லீகல், சட்டம் முறையற்றது என்று நீங்கள் அறிவியுங்கள், அப்படி அறிவித்தால் மட்டுமே டெல்லி மக்கள் இன்று மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை, வன்முறையை எந்த நேரத்திலும் வன்முறை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது? அவர்கள் அமைதியாக போராடுவதற்கு அவர்களுக்கு உரிமை உண்டு, அந்த உரிமையை நாங்கள் மறுக்கவில்லை, எனவே அந்த போராட்டத்தை நாங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள் என்று எங்களால் கேட்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னதைத்தான் நான் இப்பொழுது சொல்லுகிறேன். பஞ்சாப் அரசு சொல்லுகிறது, பஞ்சாப் அரசு என்ன தூண்டி விடுதா என்ன? அந்த அமைதியாக உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த அடிப்படையில் நீங்கள் போராட்டம் நடத்துவதற்கு உரிமை உள்ளது என்று பஞ்சாப் அரசு சொல்லுகிறது. போராட்டமே நடத்தக்கூடாது என்று சொல்லுகின்ற பாஜகவினுடைய அந்த நிலைப்பாட்டை, Modi யினுடைய நிலைப்பாட்டை இன்று ஹரியானா அரசு எடுக்கிறது. ஏனென்றால் இந்த எம்எஸ்பி நிறைவேற்றப்பட்டால் அவர்களுடைய கூட்டாளிகளினுடைய லாபம், அம்பானி, அதானி வகைராக்களினுடைய கார்பரேட்டருடைய லாபம் குறையும், அது குறைய விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதில் Modi உறுதியாக இருக்கிறார்.
விவசாயிகளுடைய அந்த போராட்டம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் எங்களோடு இருந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நாளைய தினம் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் கருப்பு கொடி நாளாக கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று அகில இந்திய மத்திய தொழிற்சங்கங்கள் அறைகூவல் விடுத்திருக்கின்றன. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும் என்று எஸ்கேஎம்னுடைய எங்களுடைய மாநில சங்கம் அறைகூவல் விடுத்திருக்கிறது. அதையும் இந்த காணொலி வாயிலாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த போராட்டத்திற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்ற ஆதரவளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது உங்களுடைய போராட்டம், நம்முடைய கோரிக்கைக்காக, உங்களுடைய கோரிக்கைக்காக நடத்துகின்ற போராட்டம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.